வணக்கம் நண்பர்களே. மதுரை மாநகராட்சி சொத்து வரி வசூலிப்பதில் 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு தற்போதைய மதுரை மேயர் இந்திராணியுடைய கணவர் பொன் வசந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்த்து 17 பேர் கைதாகியிருக்காங்க. இது எப்படி நடந்ததுன்னு விரிவான கட்டுரை, அந்த பதிவு நம்மளுடைய சேனல்லே இருக்குது. நம்ம சேனலில் நாமே போட்டிருக்கோம், நீங்கள் சேனல் பார்த்தாலே தெரியும். இப்போ எப்படி சிக்கினார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ சிக்கிய 17 பேரில் பொன் வசந்த் வந்து மருத்துவ பரிசோதனையில் இருக்கார். அதனால் அவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்க முடியாது போலீஸால். அடுத்து சிக்க போகிற புள்ளி யார்? இது ரொம்ப வேடிக்கையான விஷயம்னு சொல்ல முடியாது, வினோதமான விஷயம் என்னென்னா, இந்த இந்திராணியை பரிந்துரை செய்தது, மேயராக பரிந்துரை செய்தது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவருக்கு இந்த ஊழல் பற்றி கொஞ்சம் சங்கதி தெரிய வரவுமே ஒரு நாகரிகமாக அவர் இவங்களை அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி, இந்த மேயர் குடும்பத்தை மேயரோ மேயர் கணவரோ வரக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கிட்டதா செய்தி. அப்போ இதிலேருந்து அமைச்சர் ஒதுங்கி இருந்து கொண்டார், அவர் தள்ளி இருந்துக்கிட்டார் இந்த ஊழலில். சரி, இப்போ அடுத்து யார் சொல்ல முடியும் அப்படின்னா, தலைமை பொறியாளராக இந்த பொன் வசந்தின் சமூகத்தை, அவர் சாதியை சேர்ந்த தலைமை பொறியாளர் தான் இதற்கு திட்டம் தீட்டி கொடுத்தது, அல்லது இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிளான் பண்ணி இந்த மோசடி பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் வாக்குமூலம் கொடுக்குறதுல தான் யார் யார் இதில் இன்னும் இருக்கிறாங்க, மிச்சம் இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியும் போலீஸ்க்கு. ஏன்னா டிஐஜி தலைமையில் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று, சபரீசன், உதயநிதி இதெல்லாம் போய் சந்தித்ததாக ஒரு தகவல். யார்? பொன் வசந்த் சென்னையில் தான் அவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் அவங்க இதிலெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இவரை காப்பாற்றினோம்னா மேற்கொண்டும் நமக்கு கெட்ட பேர் வரும்ன்ற ஒரு இது இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம், நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் தான் டிஐஜி இந்த விசாரணை நடத்திட்டு இருக்கார். அதனால் நீதிமன்றத்தில் போய் வேறு ஏதாவது அப்டேட் ஆகிடக்கூடாதுங்கிறக்கா அவங்களும் ஒதுக்கிட்டாங்க. இப்போது பொன் வசந்த் தன்னுடைய வாக்குமூலத்தை அளிப்பார். இந்த வாக்குமூலத்தில் யார் யாரை குறிப்பிட போகிறாரோ அவர்கள்தான் மேலும் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுவார்கள். அதில் ஒரு முக்கிய திமுக புள்ளி சிக்குகிறார். இப்போ பொன் வசந்த் சொல்லாமல் நான் அந்த பேரை சொன்னேன்னா அது சரியாக இருக்காது, சட்டத்துக்கு புறம்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அதில் முழு விவரமும் தெரியலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு வரும் தகவல்கள் திமுகவின் முக்கிய புள்ளியும் இதில் இணைந்திருக்கிறார். இன்னும் கூடுதலாக அதிமுகவினுடைய சில கட்சிக்காரங்களும் இதில் இருக்காங்க. இந்த ஊழல் 200 கோடி ஊழலில், சொத்து வரியை வசூலித்த ஊழலில் யார் யார் சிக்கப் போகிறார்கள் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். எங்களுடைய பதிவிலே போடுறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.